வணக்கம் நண்பர்களே, ஏரியா குவைத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி தான் இருக்கும் போஸ்ட் ஆஃபீஸ். வாங்க உள்ளே போகலாம். போஸ்ட் ஆஃபீஸில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்தந்த பாக்ஸில் தான் அவங்கவுங்க லெட்ரு பாக்ஸ். கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஹோ ஹவுஸ் இருக்குது, வீடு இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு பேருக்கும் ஆயிரத்தி ஐநூறு பாக்ஸ் இருக்கும். எல்லாருக்கும் பாக்ஸ். இது நம்மளோட பாக்ஸ். ஓப்பன் பண்ணலாமா? சாரி, நமக்கு வந்து இன்னைக்கு லெட்ரு இல்லை பாக்ஸில். போகலாமா? அவ்வளோதான். பாருங்க, எல்லாருக்கும் ஒரு வீட்டு ஒரு பாக்ஸ், லெட்ரு பாக்ஸ். அவங்க பாக்ஸ் அங்கே வந்து கிடக்கும் பாக்ஸு. அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு ஒன் டைம் வந்து எடுத்துக்க வேண்டியதான், கலெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். இருந்தாலும் இருக்கும், இல்லைன்னா பாட்டு போயிட்டு செக் பண்ணிக்க வேண்டியதான் வாரம் வாரம். எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்க நம்பர் இருக்குது. ஹவுஸ் இந்த மாதிரி கீ கொடுத்துருவாங்க. இதுதான் இதான் லெட்ரு பாக்ஸ் பாக்ஸ் தபால் நிலையம் எப்படி இருக்கு பாருங்க.